நேற்று நைட்டு எங்க அப்பாவுக்கு மூக்கடைச்சு மூச்சே விட முடியல.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, நான் தான் பார்க்க பாவமா இருக்கேன்னு மூஞ்சிலேருந்து தலைவாணி எடுத்துட்டேன்.
அட கொலகார பயலே.
ம் பாஸ், என் ஃபோனை யாரோ திருடிட்டாங்க பாஸ்.
உன் ஃபோனே திருடிட்டானுங்களா? அவன் யார் என்னன்னு பார்த்து அவனை பாஞ்சு பிடிச்சி தூக்கிட்டு வரேன்.
நீ பாஞ்சும் பிடிக்க வேணாம், பதினாறும் பிடிக்க வேணாம், நீ இங்கே இரு, அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. கூகுளில் சிஇஐஆர் அப்படின்ற கவர்மெண்ட் வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு பிளாக் ஸ்டோலன் ஆர் லாஸ்ட் மொபைல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, மொபைல் எப்போ பிளாக் பண்ணிடுவாங்க. இப்போ யாராச்சும் அதில் சிம் கார்டு போட்டு மொபைல் ஆன் பண்ணாங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு ஈஸியாக ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. கவலைப்படாத, ஓகேவா?
ஓகே பாஸ். நான் என் ஃபோன் இல்லாமல் எப்படி இருக்கிறது? நான் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கினது.
அண்ணா ஃபீல் பண்ணாதண்ணா, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். என்ன மாடல் அது மட்டும் சொல்லு.
என்ன மாடல்னு தெரியலையே.
மாடல் தெரியாதா? அஹ், பார்க்க எப்படி இருக்கும் அதையாவது சொல்லு சொல்லு சொல்லு.
பார்க்க இந்த அந்த மாதிரி இருக்கும்.
அதுவா?